வணக்கம் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHAQEEN GAMING TAMIL 2.0. So இன்றைக்கி நம்ம என்ன கேம் ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா FEARS TO FATHOM. So FEARS TO FATHOMல நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹோம் அலோன் அப்படின்ற எபிசோடு தான் இன்றைக்கி நம்ம ப்ளே பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 எபிசோடு இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹோம் அலோன் தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ அப்புறமா வீடியோ பார்க்குறவங்களாம் மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay, let's get into the gameplay video. So இந்த கேமில் உள்ள எபிசோட்ஸ் எல்லாம் உண்மையான சம்பவங்களை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சம்பவத்தை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த உண்மையான சம்பவத்தை நான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு கூட தெரியல. ஸோ சொல்லி தான் ஆகணும், நான் உங்களுக்கு சொல்கிறேன். சம்மர்னால எங்கள் அம்மா அப்பா ட்ரிப்புக்கு போயிருந்தாங்க. பட் என்னை தனியாக தான் வீட்டில் விட்டுட்டு போனாங்க. அப்போ நான் எப்போவும் வீட்டில் என் வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவேன். ஸோ அதே மாதிரி தான் அன்றைக்கே செஞ்சேன். ஆனால் அன்னைக்கு இரவு இவ்வளோ மோசமாக முடியும்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. இது வேறு நொய் நொயின்னு கத்தினே இருக்குது. எல்லாம் தூங்கிட்டு காலையில் எந்திரிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை, நான் பேட்மேன்ரா. ஓகே வாங்க நண்பர்களே, நைட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். மறுபடியும் ஃப்ரிட்ஜில் அந்த பழைய சோத்தை தான் வச்சு வச்சுருக்கோம். அதே எத்தனை நாளைக்கு திங்கிறது? ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம கிச்சனுக்கு போயிட்டு அந்த பழைய சொத்தையே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். நண்பர்களே, அம்மா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. என்ன மெசேஜ்?
ஃப்ரிட்ஜில் பழைய சோறு எடுத்து வச்சிருக்கேன், தின்னுட்டு தூங்குடா நாயே.
நண்பர்களே, எங்கே போனாலும் நம்மளுக்கு மரியாதையே இல்லை, எல்லாரும் நம்மளை திட்டுறாங்க. நண்பர்களே, எங்கே இருக்குது கிச்சனு? ஃப்ரிட்ஜ் இங்கே இருக்குது. தொடா ஃப்ரிட்ஜா. ஐயா, என்ன இவ்வளோ ஐட்டம் இருக்குதே? ஆனால் எல்லாமே இத்து போனது. இதுதான் நேற்று வச்ச பழைய சோறு. அதெல்லாம் 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பழைய சோறு. அதனால இதை சாப்பிட்றதே பெட்டரு. தண்ணி தண்ணி வேணாம், இருக்கட்டும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வந்து குடிச்சிக்கலாம். இப்போ வந்து சூடாகிட்டு இருக்குதே, சீக்கிரம் வந்து தொலையேன். நண்பர்களே, ஒரு வழியாக சாப்பாடு கிடச்சிச்சு. இப்போ நம்ம போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம். வாங்க நண்பர்களே, ஹாலில் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு சாப்பிட்ற சுகமே தனி தான். வாங்க நண்பர்களே, ஜாலியாக டிவி பார்த்துட்டு சாப்பிடலாம். ஐயோ, டிவி ஆன் பண்ண மறந்துட்டேனே. வாங்க டிவி ஆன் பண்ணுவோம். யாரெல்லாம் வீட்டில் கார்ட்டூன் பார்த்துட்டே சாப்பிடுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன கார்ட்டூன் பார்ப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
நண்பர்களே, யாரும் அங்கே போனாங்க? இல்லையே, ஒருவேளை கார்ட்டூன் பார்க்குறதுனால மனப்பிராந்தியாக இருக்கும். சரி வாங்க சாப்பிட்லாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு போக வேண்டியதான். ஸோ டப்பா அப்படியே தூக்கி போட்டுருவோம். அதுக்கப்புறம் டிவி ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் ஹோம்ஒர்க் எழுதுகிற வேலை நிறையா இருக்குது. ஸோ ஹோம்ஒர்க் எழுதுகிற வேலையை வேறு முடிக்கணும். இல்லைன்னா நாளைக்கு வாத்தியார் உரிச்சு எடுத்துருவார். ஓகே நண்பர்களே, நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து டோர் சாத்தலாம். ஓகே, என்னடா டோர் நம்மளை விட்டு சாத்துது? ஆ நண்பர்களே, போய் குப்பரை அடித்து படுத்துருவோம். ஆஹா, ஏதோ ஒன்று மறந்த மாதிரி இருக்கே. ஓ, ஹோம்ஒர்க் செய்யவே மறந்துட்டேன். நாளைக்கு ஹோம்ஒர்க் செய்யாமல் போனால் என்னை உரிச்சு எடுத்துருவாரு. நண்பர்களே, ரொம்ப கஷ்டப்பட்டு ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன். இப்போ நம்ம போய் கவுந்துருச்சு பத்துற வேண்டிதான். ஏன்னா அம்மா மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, அது ரொம்ப லேட்டாக தூங்காதான்னு அனுப்பியிருக்காங்க. எயித்து விட்டாட்டி நம்ம போட்டோ பிடிச்சி அனுப்பிட்டாங்க போல். இவ்வளோ நேரம் அவன் பையன் முச்சின்னு இருக்கானே. சரி வாங்க நண்பர்களே, தூங்குவோம். நண்பர்களே, எனக்கு தண்ணி துவைக்குது. வாங்க நண்பர்களே, நம்ம கிச்சனில் போயிட்டு தண்ணி குடிச்சின்னு வந்துடலாம். சாப்பிட்டு தண்ணியே குடிக்காம விட்டேன், அதனால தான் இப்போ தண்ணி துவைக்குது. வாங்க நண்பர்களே, கீழே போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்துடலாம். நாலு ஜாமத்தில் எழுந்திரிச்சி போய் தண்ணி குடிக்க போகிறோம். வாங்க நண்பர்களே, இப்போ வந்து போகலாம். படிக்கட்டில் இறங்கி அப்படியே போயிட்டு ஃப்ரிட்ஜில் தண்ணி இருக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் உள்ள தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அடுத்தது நம்ம போய் மறுபடியும் தூங்கிட வேண்டியதான். ஐயோ, கீழே போட்டேன். சரி வாங்க மறுபடியும் எடுப்போம். ஆ ஓகே, ஃப்ரிட்ஜுக்கு ஏதோ சாத்திடுவோம். ஒரு பாட்டில் போதும். ஆ வாங்க நண்பர்களே, குளிச்சு ஆஹாப்பாடா, இப்போ தானா மனசு குளுகுளுன்னு இருக்கே. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே போயிட்டு தூங்க வேண்டியதான். இங்கே நல்லா தண்ணி குடிச்சாச்சு. முடக்கு முடக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிச்சாச்சு. வாங்க நண்பர்களே போகலாம். என்ன அம்மா ஏதோ மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஏய், யாரா அவன் நம்ம வீட்டு வாசல் வந்து நிற்கிறான்? ஐயோ நண்பர்களே, வாங்க எவன் நிற்கிறான்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கே பிச்சைக்காரன் மாதிரி தான் இருக்கான். இந்த நேரத்தில் ஏன்டா வந்து பிச்சை கேட்குறீங்க? ஆ நண்பர்களே, போய் பார்க்கலாம். அப்படியே இங்கே ஒளிஞ்சி பார்க்கலாம். ஐயோ நண்பர்களே, உண்மையிலேயே பிச்சைக்காரன் தான். நண்பர்களே வா, ஓடி போய் நம்ம ரூமில் ஒளிஞ்சிக்கலாம். ஓடு ஓடு ஓடு, கதவை சாத்துறாடே. ஆ, ஆத்திர அவசரத்தில் சாத்த மாட்டேன். டக்குன்னு இங்கே ஒளிஞ்சிக்கலாம். அப்பாடா, எப்படியோ நம்ம இங்கே ஒளிஞ்சாச்சே. ஆ நண்பர்களே, நம்ம அம்மாட்ட எப்படியாவது சொல்லணும். வாங்க அம்மாட்ட தான் மெசேஜ் பண்ணலாம். அம்மா எதை மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நண்பர்களே, கண்ணாடி உடச்சிட்டு வரான்னு நினைக்கிறேன். ஐயோ பயமாக இருக்குதே, நம்ம கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்போம். நண்பர்களே, அதுக்கப்புறமா அம்மா கிட்டேருந்து மெசேஜ் வந்துச்சு. அதாவது நம்மளோட ஈத்த வீட்டு ஆண்டி தான் நம்ம வீட்டு வாசலில் இருக்காங்க, அதுவும் பெல் அடிச்சிட்டு இருக்காங்களாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்கள போய் பார்க்கணுமா. ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா டோரை விட்டு வெளில போகலாம். வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை நம்புகிறேன். ஓடுறாடே பச்சு பையன் சனினே ஓடித்தோடா. ரைட்டு, நம்ம இந்த கதவு சத்தியில் வந்து பார்த்திங்கன்னா பெட்டு கடியில் பதுங்கிடலாம். ஓகே, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு இருப்போம். அவன் வந்து ரூமுக்கு வரமாட்டான்னு நம்புகிறேன். இவங்க வேறு நம்ம எய்த்த வீட்டு ஆண்டி நம்ம வீட்டில் வந்து நிற்கிறாங்கன்னு வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் தானே அந்த கில்லர் இருக்கான். நண்பர்களே, நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம், அவன் இங்கே வரமாட்டான்னு நம்புகிறேன். ஓகே, நம்ம அம்மாவுக்கு ஏதாவது மெசேஜ் போடுவான். அம்மா காப்பாற்றுங்கம்மா. என்ன ஏதோ சத்தம் கேட்குது? நண்பர்களே, போலீஸ்கார் சத்தமாக இருக்கே. ஐயா போலீஸ் ஏட்டையா காப்பாற்றுங்க ஐயா. ஐயோ வீட்டுக்குள்ளே ஒருத்தன் இருக்கான்.
தம்பி, அவனை அப்பயே அரெஸ்ட் பண்ணி காரில் போட்டாச்சுப்பா, இப்போ போய் கதறி நிற்கிற.
ஐயோ அம்மா போய். ஓ நீங்களா ஆண்டி? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் இருக்க பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. So FEARS to FATHOM home alone எபிசோடை நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னும் 4 எபிசோட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வேணால் கமெண்டில் சொல்லுங்கள். So bye from SGT. Bye.